நமது jai manthra social மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நறுவுலங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். நான் உங்கள் ஆதிபராசக்தி ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்துங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்றைய பதிவிலே நாம் காண்பது கந்தபுராணத்தின் பகுதி 15. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். நன்றி. 7 மலைகளையும் குந்தம் என்னும் ஆயுதத்தினால் நூறாக உடைத்து சிங்கங்களுடன் விளையாடி மகிழ்ந்தான். அனந்த கல்யாண குணம் படைத்தவனும் உலக குருவுமான பாலமுருகன் தன் தாமரை கரங்களாலும் மரங்களை உடைத்து வீழ்த்தியும் ஒரு மலையிலிருந்து மற்றொரு மலைக்கு தாவி குதித்தும் தன் கணங்களோடு வரிசையாக செடி கொடிகளிலும் பாம்புகள் வசிக்கும் இரத்தின சரிவுகளிலும் பலவிதமாகவும் விளையாடி மகிழ்ந்தும் நாட்களை கழித்து வந்தான். சிவகுமாரனும் மிகவும் சாமர்த்தியசாலியும் குறும்பு விளையாட்டுகளில் சலிப்பும் இல்லாதவனுமான பாலமுருகன் யானை போன்ற கரிய பெரிய மேகங்கள் நிரம்பிய ஆகாயத்திற்கு சென்று அங்கு பரவி கிடக்கும் மேக மண்டலத்திலிருந்து இந்திர தனுசான வானவில்லை தண்ணீர் கரங்களிலாலும் எடுத்து கொண்டு வந்தான். கணக்கற்ற நட்சத்திரங்களை 16,000 கோடி உருண்டைகளாக செய்து அவற்றை கொண்டு தேவர்களின் தலைகளில் உள்ள 3 மணிகளை அடித்து வீழ்த்தினான். மிகுந்த பராக்கிரமசாலியும் மூ உலகின் அபாயங்களையும் துயரங்களையும் துடைப்பவனுமான அந்த பாலமுருகன் மிகவும் பிரகாசமான சூரிய பகவானின் 7 பச்சை குதிரைகளையும் பிடித்து இழுத்து அவற்றின் மீது ஏறி பல விதங்களிலும் தன் மனம் போல் நடைபயின்றான். தேவர்களால் வணங்கி வழிபடும் கிருத்திகா புத்திரனாகிய முருகன் அக்குதிரைகளை அடித்து விரட்டி சந்திரனின் ரதத்தினுள் ஏறி அமர்ந்து கொண்டு ஓடையை கடக்கும் யானையைப் போல் 10 திசைகளிலும் தங்கு தடையில்லாமல் ரதத்தை செலுத்தி சுற்றி வந்தான். பிறகு அதையும் விட்டுவிட்டு இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன் ஆகியவர்களுடைய யானைகளின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு பலவிதமான நடைகளினாலும் ஓட்டங்களினாலும் சவாரி செய்தான். பிறகு துருவன் கையினால் பிடிபட்டதும் காற்றாகிய கயிறுகளில் கட்டப்பட்டதுமான நவக்கிரகாதி நட்சத்திரங்களின் சக்கரத்தை பாலமுருகன் அறுத்துவிட்டு தன் பரிவார கணங்களோடு சேர்ந்து கொண்டு 8 திசைகளிலும் அந்த சக்கரத்தை தூக்கி நின்றும் ஆகாய கங்கையின் முதலைகளை பிடித்து கட்டி பிறகு அவற்றிற்கு பூஜை செய்து தண்ணீர் விட்டு விளையாடினான். அதன் பிறகு மேலும் விளையாட விரும்பி மேலே இருக்கும் மகாலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் ஆகிய உலகங்களுக்கும் சென்று அங்கு உள்ள விச்சுவர்கள், சித்தர்கள், தேவர்கள், நவாபிரஜாதிகள் ஆகியோர்களையெல்லாம் தன் விளையாட்டுகளினாலே பயந்து நடுநடுங்கச் செய்தான். பிறகு லோகலோக பர்வதத்திற்கும் சென்று அங்கும் பலவிதமான குறும்புகளையும் புரிந்தான். உலகங்களை காக்கும் பாலமுருகனானவன் சத்தியலோகத்திற்கு சென்று அங்குள்ள நான்முகனின் 4 முகங்களையும் தொட்டு விளையாடி அவருடைய மார்பில் சிதறி கிடந்த பூநூலால் அவரது தலையில் உள்ள ரோமங்களை கட்டி முடிந்தான். பிறகு மகாவிஷ்ணுவின் வாசத்தலமான வைகுண்டத்திற்குள் நுழைந்தான். அங்கே மகாவிஷ்ணுக்கு எதிரில் அற்புதமான இயற்கைகளோடு நிற்கும் கருடனையும் திருமாலையும் பாம்பையும் படுக்கையான ஆதிசேஷனையும் பிடித்து ஒன்றுடன் ஒன்று மோதவிட்டு அவை இறக்கைகளை படபடத்தும் படங்களை விரித்தும் மும்முரமாக சண்டையடித்துக் கொள்வதை வேடிக்கை பார்த்து அளவில்லாத மகிழ்ச்சியடைந்தான். வேறொரு இடத்தில் பாலமுருகன் தன்னை அழகான ஒரு கட்டிலம் வாலிபனாக உருமாற்றிக்கொண்டு பெண்களை காட்டிலும் பலவிதமான லீலா வினோதங்களையும் செய்து காட்டி தனக்கு எதிர்பட்டவர்களையெல்லாம் மோக அவஸ்தைக்கு உள்ளாக்கினான். பிறகு முனிவர்களால் வணங்கி வழிபடக்கூடிய பாத கமலங்களால் தேவலோகத்திற்கு திரும்பி வந்து அங்கே விளையாடி மகிழ்வதில் ஈடுபட்டான். ஒரு வனத்திற்கு சென்று ஆட்டுக்கடாவையும் சிங்கத்தையும் கழுத்தை பிடித்து இழுத்து வந்து அவ்விரண்டையும் ஒன்றோடு ஒன்று மோதவிட்டு வேடிக்கை பார்த்தான். பிறகு ஓர் எருமக்கடாவையும் குதிரையையும் பிடித்து வந்து அவ்விரண்டையும் சண்டை போட வைத்தான். தேவேந்திரனால் வணங்கக்கூடிய முருகன் மீண்டும் குழந்தையாகவே உருமாறி தாய்மை தன்மையுள்ள உலக பெண்மணிகளினால் எடுத்து கொஞ்சப்பட்டு வேத வேதாமகங்களில் வீற்றிருக்கும் பரபிரம்மமாக இருந்தாலும் அப்பெண்மணிகளின் மடியில் தவள விருப்பமுற்றவன் போல் விளையாடினான். முனிவர்களுக்கு நெருங்கிய உறவினனும் பார்வதி குமாரனுமான அந்த முருகன் நரைவிழுந்த தலையோடு கண் காதுகள் மங்கியும் தள்ளாடும் கரத்தில் தடிபிடித்து ஒரு வயதான பழுத்த கிழவரை போல் உருவமெடுத்து சகல உலகங்களையும் தேவாதி தேவர்களையும் ஆசி கூறி அருள் புரிவதற்காக சஞ்சாரம் செய்தான். தேவர்கள் அனைவருக்கும் சூடாமணியை போன்றவனும் தன்னை வணங்கும் அன்பர்களுக்கு விரும்பியவனவற்றை தந்து அருளுகின்ற சிவபாலன் விசித்திரமான கிண்கிணி மணிகள் கோர்க்கப்பட்ட மாலைகளை கழுத்தில் அணிந்திருக்கும் பெரிய குதிரையை விட பெருமை வாய்ந்ததுமான ஒரு ஆட்டுக்கடாவின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு ஒரு உன்னதமான ராஜகுமாரன் போல் விதவிதமான பாணிகளில் சவாரி செய்து விளையாடி மகிழ்ந்தான். பிறகு மிகுந்த கூர்மையான நகங்களையும் பற்களையும் கொண்டதும் வெண்மையான சடசடையான முடிகளை உடையதும் அழகான வாளை கொண்டதுமான ஒரு சிங்கத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு ஆகாயத்திலும் பூமியிலுமாக மாறி மாறி சுற்றி வந்து சவாரி செய்து சிரித்து மகிழ்ந்தான். அதன் பிறகு இன்னொரு இடத்தில் அன்னப்பறவை, மான், சரபராஜன், புலி இன்னும் அநேக விதமான பறவைகள் ஆகியவற்றின் மேல் ஏறி சவாரி செய்து சுற்றி சுற்றி விளையாடினான். அதனால் அழகான திருமேனியின் நிறம் மங்கி வியர்வையும் அழுக்குமாக சேர்ந்து விளங்கியது. அதனால் அவன் பல ஓடைகளிலும் கோடிக்கணக்கான குளங்களிலும் எல்லா நதிகளிலும் நீராடிய வண்ணம் நடனமாடினான். அனைவரின் மனத்துயரங்களையும் போக்க வல்லவனான பாலமுருகன் ஓர் இடத்தில் அமர்ந்து தன் கைகளில் வீணையை எடுத்து இன்னிசை கானத்தை பொழியலானான். அந்த அதி அற்புதமான காணாமலையால் நீண்ட நாட்களாக பட்டுப்போன மரங்கள் துளிர்விட்டு செழிப்பாக வளர்ந்தன. விலங்குகள் அனைத்தும் புல் மேய்வதை விட்டுவிட்டு தங்களையும் மறந்து கண்களை மூடி மெய்மறந்து லயித்தன. ஆகாயமோ மேக கூட்டங்களினால் சூழப்பட்டு தன்னிலை மறந்து விட்டது. பிறகு பாலமுருகன் அங்கிருந்து கிளம்பி வேறொரு இடத்தை அடைந்து துளையுள்ள குழல் ஒன்றை கையில் பிடித்து அதன் துளைகளை தன் விரல்களினால் மூடி மூடி திறந்து இனிமையாக குழல் ஊதினான். அந்த இனிமையான கானத்தை கேட்ட இளம் பெண்களின் உள்ளமெல்லாம் தங்களுக்கேற்ற துணைவரை எண்ணி காமதேவனின் மோக அவஸ்தைக்கு உள்ளானார்கள். அதன் பிறகு திருமால் நான்முகன் முதலான தேவர்களினால் வணங்கி வழிபடத்தக்கவனான இந்த சிவபாலன் திவ்யமான அந்தன பிள்ளையின் உருவமெடுத்து வேத தியானம் செய்யும் பிரம்மச்சாரிகளோடு சேர்ந்து கொண்டு தானும் வேதம் ஓதி அதிலும் திறமை பெற்று திகழ்ந்தான். நீலகண்டனின் நெற்றிக்கண் தேஜஸிலிருந்து தோன்றிய இந்த பாலகன் இவ்வுலகிற்கு வெளியேயுள்ள பற்பல கோடி உலகங்களுக்கெல்லாம் சென்று அவ்விடங்களிலும் தன் மனம் போனபடி விளையாடி மகிழ்ந்துவிட்டு தன் கணங்களோடு மேருகிரிக்கு புறப்பட்டு வந்து அங்குள்ள மலை சிகரங்களை கை விரல்களால் கணக்கிட்டு எண்ணி விளையாடினான். இந்த முருகனின் திரு விளையாட்டினால் அடுத்து என்ன நடந்தது? மேருமலையில் ரத்தின கற்களைப் போல் ஒளிவீசி பிரகாசிக்கும் அடிவாரம் ஒன்று இருந்தது. பாலமுருகன் அங்கே நின்று விளையாடி கொண்டிருப்பதைக் கண்ட தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த வியப்பு கடலில் மூழ்கினார்கள். அப்போது முருகனின் திருவிளையாட்டினால் ஏழுகுல பருவதங்களும் பிளப்பதைக் கண்ட அஞ்சி நடுங்கிய தேவர்கள் இதைப் போலவே பூலோகத்திலும் என்னென்ன விபரீத விளைவுகள் நேருமோ என்று எண்ணி பயந்தார்கள். அதனால் 33 கோடி தேவர்களும் ஏகாதச ருத்திரர்கள், துவா தசாத்தியர்கள், அஷ்டவசுக்கள், சப்த மருதுக்கள், இரு அஸ்வினி தேவர்கள், திக்பாலர்கள் ஆகியவர்களோடு சேர்ந்து கொண்டு தேவேந்திரனின் இருப்பிடத்தை நோக்கி சென்றார்கள்.
அங்கே தேவேந்திரனிடம் சிவபாலனின் பயமூட்டும் விளையாட்டுகளை பற்றி அறிவித்தார்கள். தேவலோக அதிபதியே, அந்த பாலகன் யார்? அவனுடைய பெற்றோர்கள் யாராக இருக்க முடியும்? குட்டியை கலக்கும் யானை குட்டியை போல் மூ உலகங்களையும் கலக்கி அதிரச் செய்யும் அவன் யார்? இந்த சின்னஞ்சிறு பாலகனால் 7 குலாசங்களும் சின்னா பின்னப்படுத்தப்பட்டன. 7 கடல்களும் ஒரு கடலாக செய்யப்பட்டன. 7 தீவுகளும் அழிக்கப்பட்டன. திக்கஜங்கள் பல தடவைகள் சுற்றி எறியப்பட்டன. இவ்வாறு உலகங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டால் இனி நமக்கு என்னத்தான் கதி என்று தேவர்கள் கூறியதும் தேவேந்திரன் மாயையின் சக்தியினால் அம்முருகப்பெருமானுடைய மகிமையை பற்றி அறிந்து கொள்ள இயலாமல் தன் மனதிற்குள், அடே, அதி அற்புதமான வீரத்தீர செயல்களை செய்யும் இந்த குமாரன் யாரோ தெரியவில்லையே, இவனுடைய கைப்பட்டு சகல உலகங்களும் சாம்பலாகி கொண்டே வருகிறதே, இதை பற்றி பிரம்மாவிடம் தெரியப்படுத்தி தான் ஏதாவது பரிகாரம் செய்ய முயல வேண்டும் என்று எண்ணமிட்டு தன் கருத்தை அங்கிருந்த தேவர்களிடம் தெரியப்படுத்தினான். பிறகு அவன் ஐராவத யானையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு திக்பாலர்கள் தேவர்கள் அனைவரோடும் மேருகிரி மலையை வந்தடைந்தான். அங்கே மேருமலையின் சிகரங்களை விளையாட்டாக பிடுங்கி எறிந்து கொண்டிருந்த பாலமுருகனை கண்டதும் தேவேந்திரனுக்கு அளவு கடந்த ஆத்திரம் பொங்கியது. அந்த பச்சிலம் பாலகனை அந்த வினாடியிலே தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று அவன் துடிதுடித்தான். அதனால் அவன் முருகனை அடித்து தாக்க முயன்றான். சிவபாலகனான முருகன் விளையாட்டு போக்கிலே திளைத்திருந்தாலும் தன்னை தாக்கி அடிக்க வந்த தேவேந்திரனை தானும் தாக்கி முறியடிக்கவே விரும்பினான். அதனால் அவனும் தேவேந்திரனை தாக்கி வீழ்த்துவதில் முற்பட்டான். அப்போது இந்திரனும் மற்ற தேவர்களும் கோபத்தோடு வில்லேந்தி அவன் மீது எய்த பானங்கள் அனைத்தும் மலர்களாக மாறி அவனுடைய திருமுடியிலும் திருவடிகளிலும் வந்து குவிந்தன. முருகனும் புன்னகைத்தவனும் வதனத்தோடு மௌனமாக இருந்தான். அதை கண்டதும் இந்திரனின் ஆத்திரம் பன்மடங்காக பெருகிவிட்டது. அவன் ஐராவதத்தின் மீது அமர்ந்தபடியே தன் கையிலிருந்த வஜ்ராயுதத்தை தூக்கி முருகப்பெருமானை நோக்கி வீசி எறிந்தான். ஆனால் வஜ்ராயுதமோ ஒரு கண பொழுதில் தீப்பொறிகளை கக்கிக்கொண்டு புழுகூட்டம் போல் சிதறி விழுந்து விட்டது. வஜ்ராயுதத்தை எறிந்ததால் முருகன் அதிக கோபம் கொண்டு இந்திரன் அமர்ந்திருக்கும் ஐராவத யானையை குறிபார்த்து தன் வில்லில் அம்பை தொடுத்து விட்டான். அதனால் தலையில் தாக்கப்பட்ட ஐராவதம் அடிபட்ட மலை போல் கீழே விழுந்து உயிர் நீத்தது. தேவேந்திரன் கட்டுக்கடங்காத கோபத்தோடு குதித்து எழுந்தவனாக மேகம் மழை பொழிவது போல வில்லில் சராமாரியாக அம்புகளை தொடுத்து விட்டான்.
மிகுந்த பராக்கிரமம் நிறைந்த முருகனும் தனது வில்லில் ஒரே ஒரு அம்பை பொருத்தி அதன் மூலம் இந்திரனின் அம்பு மலையை ஒரு நொடியில் முறியடித்து விட்டான். அதோடு இந்திரன் கையிலிருந்த வில்லும் ஒடிந்து விழுந்து விட்டது. இந்திரன் மிகுந்த கூர்மையானதும் பக்தி திசைகளிலும் ஒளி வெள்ளத்தை பரவச் செய்யக்கூடியதுமான சக்தி ஆயுதத்தை எடுத்து முருகனின் மீது விரைவாக எறிந்தான். அது முருகன் மீது பட்டதுமே ஒரு துரும்பு போலாகிவிட்டது. தேவேந்திரன் வேறொரு அம்பை எடுத்து தொடுப்பதற்குள் முருகன் அவனுடைய தலையில் சூடியிருக்கும் மகுடத்தை ஒரே பாணத்தினால் உடைத்து கீழே தள்ளிவிட்டான். அக்னியிலிருந்து அவதரித்த முருகன் இடுக்கி ஆதாரமான இந்திரனின் கொடிமரத்தையும் அறுத்து விட்டான். அதன் பிறகு முருகப்பெருமான் ஒளி வீசி ஜுவாலிக்கும் இந்திரன் ரத்தன கவசத்தை இன்னொரு பாணத்தினால் பிளந்து விட்டான். அந்த பாணம் தன் மார்பின் மீது பட்டவுடனேயே இந்திரன் சுயநினைவற்று கீழே மயங்கி விழுந்து விட்டான். தங்கள் தலைவனின் நிலைமையை கண்ணுற்ற மற்ற தேவர்கள் அனைவரும் அடங்கா கோபம் கொண்டவர்களாக முருகனை சுற்றிலும் வரிசையாக சூழ்ந்து நின்று அம்பு மாரிகளை இடைவிடாமல் பொழிந்து தள்ளினார்கள். ஆனால் முருகனோ அதற்கு சிறிதும் அஞ்சாமல் அவர்கள் அனைவரையும் தன் பாணங்களினால் தனித்தனியே அடித்து வீழ்த்தினான். யமனை 5 பாணங்களினாலும், வருணனை 4 பாணங்களினாலும், வாயுவை 2 பாணங்களினாலும், சூரியனை 3 பாணங்களினாலும், சந்திரனை ஒரே ஒரு பாணத்தினாலும் ஒரு நொடியில் அடித்து வீழ்த்தினான். அம்புகளுக்கு இரையாகி மாய்த்தவர்களைத் தவிர மீதமுள்ளவர்கள் அனைவரும், ஆஹா, ஐயோ, இத்தனை அடி எங்களால் தாங்க முடியவில்லையே, எங்களை காப்பாற்றுவதுதான் யார் என்று நாலாபுறங்களிலும் நாலா திசைகளிலும் பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார்கள். காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்டார்கள். பாலமுருகனின் தீவிர சக்திகளை பார்த்த தேவரிசியான நாரதர் மெய்சிலிர்த்து பரவசம் பொங்கி ததும்ப தேவகுருவான பிரகஸ்பதியிடம் சென்று நடைபெற்ற விஷயங்கள் அனைத்தையும் எடுத்துச் சொன்னார். ஓ நாராயண நாராயண, தேவகுருவே, தாங்கள் சகல தேவர்களுக்கும் ஆத்துமாகவும் குருவாகவும் விளங்கி வருகிறீர்கள். ஆனால் உங்கள் சிஷ்யர்களான தேவர்கள் அனைவருமோ ஒரு சின்னஞ்சிறு குழந்தையினால் அடிபட்டு விழுந்து கிடக்கிறார்கள். இப்போது தங்களுக்கு எது சரியென்று படுகிறதோ அதை தாங்கள் விரைவில் செய்து முடிக்க வேண்டும் என்று கூறினார். இவ்வாறு நாரதர் கூறியதைக் கேட்ட பிரகஸ்பதியான குரு இந்த வார்த்தைகளை கேட்டதும் உலகங்களின் நாயகனும் மகத்தான சேனைத் தலைவனும் பாலகனுமாகிய ஸ்கந்தனின் பொருட்டு தேவர்கள் அனைவரும் தங்கள் மனதில் கொண்டிருந்த வேறுபட்ட அபிப்பிராயத்தை பிரகஸ்பதி தமது ஞானக்கண்ணினால் அறிந்து கொண்டார். உடனே அவர் மேருமலையின் குகையிலிருந்து வெளியே வந்து குகக்கடவுளை தஞ்சமடைந்தார். மனோரம்யமான மேருகிரி சிகரத்தில் வீற்றிருப்பவரும் சுவாதீனமாக விளங்குபவரும் ஐயங்களின் பிரபுவுமான முருகப்பெருமானை அவர் சிரம் தாழ்த்தி பல முறை வணங்கி துதித்தார்.
கங்குக்கரை இல்லாத அளவற்ற மகிமை பொருந்தியவரே, உமக்கு நமஸ்காரம். பகைவர்களை சிதறடிப்பவரும் விநாயகரின் தம்பியும் அன்பர்களிடம் அன்பு கொண்டவருமான உமக்கு நமஸ்காரம். ஆறு முகங்களோடும் ஒரு முகத்தோடும் பினாக பாணியான சிவபெருமானாக இருப்பவரும் 12 தோள்களை கொண்டவரும் சாந்த குணங்கள் பொருந்தியவரும் தம்மை வணங்கி வழிபடுபவர்களுக்கு சகல இஷ்ட சித்திகளை கொடுப்பவரும் உமா சங்கரரின் பிரியத்திற்கு பாத்திரமான மூர்த்தியாக விளங்குபவருமான தங்களுக்கு நமஸ்காரம். அளவில்லாத உருவம் கொண்டவரும் அளவில்லாத அற்புத மூர்த்தியுமான தங்களுக்கு நமஸ்காரம். எல்லையற்ற சாந்த சுரூபியும் முடிவில்லாதவருமான தங்களுக்கு நமஸ்காரம். தங்களுடைய மாய சக்தியினால் சகல தேவர்களும் தங்களுடைய பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளாமல் வீழ்ந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்த குகனான தங்களுக்கு நமஸ்காரம். உலகத்தை பாதுகாக்கும் பொருட்டு சிவபிரனாகவும் குகனாகவும் விளங்குகின்ற தங்களுக்கு நமஸ்காரம். தேவர்கள் அனைவரும் தங்களுடைய மாயினால் அறிவை இழந்து மூடர்களாக மாறி தங்களையே தாக்க முற்பட்டார்கள். அதன் விளைவாக அவர்கள் சரியான தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட முருகனாகிய தங்களை வணங்குகிறேன் என்று பிரகஸ்பதியான குரு பகவான் வேண்டி நின்றார். இவ்வாறு தேவகுரு பிரகஸ்பதி வணங்கி பாலமுருகனின் திருவடிகளிலும் அடிக்கடி விழுந்து கும்பிட்டு எழுந்தார். அவரை நோக்கி அம்பிகையின் மைந்தரான முருகப்பெருமான், தேவகுருவே, நீ விரும்பும் வரத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளும் என்று புன்சிரிப்பு மலர்ந்து தவழும் முகத்தோடு கூறினார். உடனே பிரகஸ்பதி முருகப்பெருமானை பார்த்து அவரை மீண்டும் நமஸ்கரித்து எழுந்து, சகல நற்குணங்களும் பொருந்தியவரே, எல்லாம் அறிந்தவரே, சுப்பிரமணியரே, தயா சமுத்திரமே, தங்களது மாயையால் அறிவிழந்த தேவர்கள் அனைவரும் தங்களுடன் போர் செய்ய முனைந்து அவர்களுடைய குற்றங்களுக்கு ஏற்ற விதத்தில் தங்களால் தண்டிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களில் சிலர் மடிந்தார்கள், எஞ்சியுள்ளவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டு விட்டார்கள். ஆனால் கருணக்கடலே, தேவர்களால் அறியாமையின் காரணமாக நடந்த இவை அனைத்தையும் தாங்கள் மறந்து மன்னித்தருள வேண்டும். மடிந்துவிட்ட தேவர்கள் அனைவரும் தங்கள் கருணையுமான அருளால் முன்பு போலவே உயிர் பெற்று எழுந்திருக்க வேண்டும். வெட்டுப்பட்டிருக்கும் அவர்களுடைய அங்க அவயங்கள் அனைத்தும் முன்பு போல் ஒழுங்காக ஒன்று சேர்ந்துவிட வேண்டும். முருகப்பெருமானே, தாங்கள் எப்படியாவது மனமிறங்கி எங்களை காத்தருள வேண்டும். சர்வேஸ்வரனே, தாங்கள் எங்களுக்கு எந்த சமயத்திலும் காட்சியளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்படியாக அந்த பிரகஸ்பதி குரு பகவான் பாலமுருகனை வேண்டியதும் இப்பகுதி இத்துடன் முடிவடைகிறது. இதன் தொடர்ச்சியாக பகுதி 16இல் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதிபரா சக்தி ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.